போடுறோம். கிராஸ் நல்லா இப்படி இழுத்து பார்த்துக்கோங்க. நல்லா இழுவை கொடுக்கணும். நல்லா இழுவை கொடுக்க இதை விட இங்கிட்டு நல்லா இழுவை கொடுக்குது, அதை பார்த்துக்கிறணும். அதை மாதிரி எங்கிட்டு நல்லா இழுவ துணி வந்து இழுத்து கொடுக்குதோ அந்த பக்கம் தான் நம்ம எடுக்கணும். இதை அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. இதை விட அரை இன்ச்சு நம்ம டாட்டு பிடிக்கிறதுனால ஒரு அரை இன்ச்சு மட்டும் தள்ளிக்கோங்க. அரை இன்ச்சு மட்டும் தள்ளி கோடு போட்டுக்கிறணும். இப்போ இதை எடுத்துடலாம். இதில் இன்னொரு இது செய்யணும். என்னென்னா, இப்போ அந்த பொண்ணு கழுத்து வந்து ஃப்ரண்ட்டு கழுத்து வந்து அஞ்சு இன்ச்சு தான் சொல்லியிருக்காங்க. அஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணி வளைச்சி விட்ருக்காங்க. கிராஸில் போடுறதுனால துணி வந்து நல்லா இழுவை கொடுக்கும். அதனால் இப்போ நேர் பீஸுனால் நீங்கள் வந்து அரை இன்ச்சு உள்ளடக்கி செய்ய வேண்டாம். இதுக்கு ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணிக்கிறேன் நான். இதை விட ஒரு அரை இன்ச்சு, கால் இன்ச்சு, அரை இன்ச்சு அதுக்குள்ளே கம்மி பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு கோடு போட்டுக்கோங்க. நேர் பீஸுனால் நீங்கள் பண்ண வேண்டாம். இதை விட ஒரு இது தள்ளி வச்சிடணும். இப்போது நம்ம வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சோமா, ரெண்டரை இன்ச்சு தான் கழுத்து வச்சோம். அதிலேருந்து ஒரு இன்ச்சு, அப்போ மூன்றரை இன்ச்சில் வச்சிடணும். மூன்றரை இன்ச்சில் இதிலேருந்து மூன்றரை இன்ச்சு எங்கன வருதுன்னு பாருங்கள். அங்கன நம்ம சென்டர் டாட்டுக்கு நம்ம அளவு எடுக்கணும். இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து பதிமூணு இன்ச்சு தான். அப்போது நம்ம வந்து டாட்டு பிடிக்கிறதுக்கு பதிமூன்றைன்னு சொல்லுவோமே, என்னடா பதிமூன்றரை, இது ப்ளவுஸே பதிமூணு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. அதனால் அது அவங்களுக்கு நெஞ்சு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பதிமூன்றரை வைங்க. அதனால் ஒன்றும் இல்லை, பட்டியை நம்ம குறைச்சிக்கலாம். ஆனால் இந்த பிள்ளைங்க அவ அப்படி இல்லை, லீனாக தான் இருக்குது. அதனால் இந்த ப்ளவுஸோட உயரத்தையே நான் வைக்கிறேன் பதிமூணு இன்ச். இந்த பதிமூணு இன்ச்சு குறித்த இடத்துல நம்ம மூன்றரை இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இருக்குது, அதிலேருந்து கோடு போட்டுக்கோங்க.
இங்கிட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு, இங்கிட்டும் ஒரு ரெண்டு இன்ச்சு. இந்த சென்டர் பாயிண்ட் குறிச்சிருக்கோம்ல, அதிலிருந்து ஒரு ஒரு இன்ச்சு தான் நான் குறிக்கிறேன். இந்த பொண்ணுக்கு ஒரு இன்ச்சு போதும். ஒரு ஒரு இன்ச்சு குறிக்கிறேன். இங்கிட்டு ஒரு இன்ச்சு, அங்கிட்டு ஒரு இன்ச்சு, அதை தான் குறிக்கிறேன் நான். அதே மாதிரி இந்த கழுத்து வந்து அவங்களுக்கு அஞ்சு இன்ச்சு தான் வச்சுருக்கோம். அதனால் இதில் சென்டர் பார்க்காதீங்க. அதை விட என்ன செஞ்சுருங்க, ஒரு கீழே அரை இன்ச்சு குறைச்சிருங்க. இப்போ இது அஞ்சே கால் இருக்குது. இந்த அளவு நம்ம குறித்தது அஞ்சே கால் இருக்குது. அந்த அஞ்சே காலில் சென்டர் பாருங்கள், ரெண்டரை ஒரு கோடு வருது. அப்போ அதை விட ஒரு ரெண்டு ஒரு கால் இன்ச்சு இறக்கி ஒரு மூணு இன்ச்சில் குறிச்சிக்கோங்க. இது எதனால் அப்படின்னா ஆறு இன்ச்சுன்னா இன்னும் கழுத்து இறங்கும், நம்ம சென்டர் குறிச்சிருவோம். இது இப்போ நம்ம அஞ்சு இன்ச்சு மேலே ஏற்றுறோம். அப்போது அந்த துணியை நம்மளுக்கு அங்கே ஏற்றி தான் இருக்கும். இந்த டாட்டு நடு இதில் வராது. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறணும். இன்னும் தைக்கையில் இதை விடையும் தைக்கையில் உங்களுக்கு நல்லா நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த டாட்டு பிடிப்போம் பார்த்தீங்களா, அதிலிருந்தே உங்களுக்கு எப்படி இது வருங்கிறத அப்பவும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் குறிக்கிறத மூணு இன்ச்சில் குறிச்சிக்கோங்க. இதுவும் அதே மாதிரி ஒரு மூன்றரை இன்ச்சில் இப்படி நேராக கோடு போட்டுட்டு இதுலேயும் அதே மாதிரி மூணு இன்ச்சில் நீங்கள் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது உங்களுக்கே இப்போ புரியும். பாருங்கள், நான் ஒரு ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வைக்கிறேன். வச்சா இந்த ஒன்றரை இன்ச்சு வந்துருச்சா? ஒன்றரை இன்ச்சு வந்துருச்சு. இதே இது நீங்கள் சரி பாதின்னு இந்த ரெண்டரையில் குறிச்சிங்க அப்படின்னா இங்கேக்கு இங்கேக்கு ரெண்டு இன்ச்சு வந்துடும். நம்ம கழுத்து இறங்க இறங்க என்ன செய்யணும், இறங்க இறங்க இந்த இதை இந்த டாட்டு பிடிக்கிறத மேலே ஏற்றணும். கழுத்து மேலே ஏற ஏற டாட்டை வந்து கீழே இறக்கிடணும். இதுதான் இதோட இந்த டாட்டு பிடிக்கிறதுக்கு உண்டான டிப்ஸு. நம்ம வந்து கழுத்து குறைச்சோம் அப்படின்னா டாட்டு பிடிக்கிறத கீழே இறக்கணும். கழுத்தை இறக்கணும் அப்படின்னா டாட்டு பிடிக்கிறத மேலே ஏற்றணும். இதை மாதிரி செய்யணும்.
அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் ஒரு இந்த வளைவுக்கிட்ட பார்த்தீங்கன்னா இது சரியாக வரும். இதுலேயும் அப்படி தான் ஒரு ஒன்றரை இன்ச்சில் மார்க் பிரிச்சுக்கோங்க. இங்கிட்டும் அங்கிட்டும் ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு, இதுலேயும் ஒன்றரை இன்ச்சு. இந்த வளைவு கட் பண்ணும் போது அதிலிருந்து ஒரு ஒரு கால் இன்ச்சு தள்ளி வெட்டிக்கோங்க. இந்த இதை இப்படி நேராக கொண்டு வந்து ஒரு கால் இன்ச்சு பண்ணுனா போதும். இதை மாதிரி பண்ணிக்கிறேன். இதை இப்படி நேராக வச்சுக்கோங்க. எங்கனையெல்லாம் நம்ம தையல் வரணும்னு நினைக்கிறோமோ அங்கன்னா ஒரு அறுக்கு போட்டுரும்.